விழியில் ஒளி தந்து புவியில் புகழ் தந்து நல்வாழ்வு நல்கிடும் சூரிய பகவானே உதித்தெழுவாய். வான்மழை பொழிந்திட பயிர்கள் விளைந்திட வையகம் தழைத்திட சூரிய பகவானே உதித்தெழுவாய்.
ஓம் நமோ வசிஷ்டாய நமக. மாத்ருதேவோ பவ, பித்ருதேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ, அதிதி தேவோ பவ. நான் உங்கள் ஸ்ரீனிவாசன் அருணாச்சலம். ஆடி போய் ஆவணியும் வந்தாச்சு. மாதங்களின் அரசனான ஆவணி மாதத்தில் ராஜகிரகமான சூரிய பகவானின் சஞ்சாரம். இந்த சூரிய பகவான் தனது சொந்த ராசியான சிம்மத்தில் சஞ்சரிக்கும் மாதமே ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதம் சாதகமா பாதகமா என்றால், இந்த ஆவணி மாதம் தமிழ் வருடத்தில் ஐந்தாவது மாதம். ஆகஸ்ட் மாதத்தின் நடுப்பகுதியிலிருந்து செப்டம்பர் மாதத்தின் நடுப்பகுதி வரை இந்த ஆவணி மாதம் உள்ளது. இந்த மாதம் பொதுவாகவே ஆன்மீக ரீதியாகவும் சாஸ்திர ரீதியாகவும் மிக முக்கியமான மாதமாக கருதப்படுகிறது. காரணம், ஒரு ராஜ கிரகம் தனது ஆட்சி வீட்டில் இருப்பது மிகவும் சுபத்தன்மையுடைய மாதமாக அமைகிறது. அப்படி சுபத்தன்மையுடைய இந்த ஆவணி மாதத்தின் சாதகத்தை முதலில் காணலாம். இந்த ஆவணி மாதத்தில்தான் கிருஷ்ணரது அவதாரம் நிகழ்த்தப்பட்டது. கோகுலாஷ்டமி இந்த ஆவணி மாதத்தில் தான் வரும். ஆனால் ஆடி மாத இறுதி நாளான நேற்றே கோகுலாஷ்டமி துவங்கியது. இன்று ஆவணி மாத பிறப்பே கோகுலாஷ்டமியில் துவங்குகிறது. எனவே கிருஷ்ணரது அவதாரம் நிகழ்த்திய மாதமாக இந்த ஆவணி மாதத்தை நாம் கொண்டாடுகிறோம். இந்த ஆவணி மாதத்தில் தான் ஆவணி அவிட்டம் நிகழ்த்தப்படுகிறது. இது வேதங்களை பின்பற்றுவோருக்கு மிக முக்கியமான மாதமாகிறது. இந்த ஆவணி மாதத்தில் தான் நடராஜர் அபிஷேகம் ஆவணி மாத சதுர்த்தசி திதி என்று சிதம்பரத்திலும் திருவாலங்காடு உள்ளிட்ட பல கோவில்களில் உள்ள நடராஜர் மூர்த்திக்கு மிக சிறப்புடன் நடராஜ அபிஷேகம் நடைபெறுகிறது. இது பஞ்ச அபிஷேகங்களில் மிக முக்கியமான ஒன்று.
அடுத்ததாக ஆவணி மாதத்தில் வரும் பௌர்ணமி. இந்த பௌர்ணமி நாளில்தான் சத்யநாராயண பூஜை செய்வதற்கு உகந்த உத்தமமான மிகச் சிறந்த தினமாக கருதப்படுகிறது. அடுத்ததாக ஆவணியில் வரும் சனிக்கிழமை. ஆவணி சனி மிகவும் புனிதமானது. சனி பகவானின் பூரண அருள் கிடைக்கும். ஆவணி மாதத்தில்தான் அம்மனின் திருவிழா நிகழ்த்தப்படுகிறது. பல கிராமங்களிலும் நகரங்களிலும் அம்மன் கோவில்களில் ஆவணி மாதத்தில் திருவிழாக்கள் சிறப்பாக நடத்தப்படுகின்றன. இந்த ஆவணி மாதத்தில்தான் விநாயகர் சதுர்த்தி சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. சரி, இதனது ஆன்மீக அர்த்தம் என்ன என்று பார்த்தால், ஆவணி மாதம் சுத்த சத்துவம் அதிகம் நிறைந்த மாதம் என்று சாஸ்திரத்தால் வரையறுக்கப்படுகிறது. யோகம், வேத பாராயணம், சாஸ்திர கல்வி ஆகியவற்றுக்கு மிக மிக உகந்த காலமாக இந்த ஆவணி மாதம் உள்ளது. சனி வழிபாடு, நடராஜர் வழிபாடு, விஷ்ணு வழிபாடு என்று பல வழிபாடுகளின் மூலம் இந்த ஆவணி மாதத்தில் மிகுந்த பலனை நாம் அடையலாம். சற்று சுருக்கமாக சொன்னால், ஆவணி அவிட்டமானது வேத பாராயணத்திற்காகவும், நடராஜரின் சதுர்த்தி அபிஷேகம் சைவ சமயத்தின் சிறப்பை உணர்த்துவதற்காகவும், ஆவணியின் சனி வழிபாடு நமக்கு மிகுந்த பலனை தரக்கூடிய மாதமாகவும், அம்மனின் திருவிழாக்கள் நிறைந்த மாதமாகவும், கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி போன்ற சைவ வைணவ வழிபாட்டின் மிகச் சிறப்புடைய மாதமாகவும் இந்த ஆவணி மாதம் நமக்கு நிகழ்கிறது. சரி, இந்த ஆவணி மாதத்தின் பாதகம் என்ன என்று பார்த்தால், சூரிய பகவான் கேதுவின் நட்சத்திரமான மகத்தில் கேதுவோடு இணைந்து தனது சஞ்சாரத்தை துவக்குகிறார். சூரியன் எனும் கிரகம் அரசாங்கத்தை குறிக்கிறது. இதன் பகை கிரகமான சனி இவரை பார்க்கிறார். எனவே தான் மக்கள் அரசாங்கத்துக்கு எதிராக தற்போது போராடி கொண்டுள்ளார்கள். சரி, இவ்வளவு நாள் இல்லாமல் இப்போது மட்டும் எதற்கு எதிர்ப்பு என்று யோசிப்பார்கள் அதிகாரிகள். இதற்கு காரணம் சூரியனை பார்க்கின்ற ராகு இருட்டில் இருந்து கொண்டு போராட்டங்களை தூண்டிவிடச் செய்கிறார்.
இதற்கு துணையாக கேதுவும் தற்போது சூரியனுடன் ஒன்றிணைகிறார். எனவே எல்லா வருட ஆவணி மாதத்திலும் கம்பீரமாக சஞ்சரிக்கின்ற இந்த சூரிய பகவான் இந்த வருடம் ராகு, கேது மற்றும் சனியின் சம்பந்தத்தால் மகாராஜாவாக இருக்க வேண்டியவர் பலமிழந்து போய்விடுகிறார். இந்த பதிவு நமது அரசாங்கத்திற்கு ஒரு எச்சரிக்கையான பதிவாகவும் எடுத்துக்கொள்ளலாம். மீண்டும் அடுத்த கால புருஷ சஞ்சார தொகுப்பில் காணலாம். என்றென்றும் உங்கள் நலன் நாடும் ஸ்ரீனிவாசன் அருணாச்சலம்.